வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி ப்ரமோஷனே கிடையாது. நான் வந்து ப்ரமோஷனுக்காக இந்த வீடியோ பண்ணலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து நான் ஒரு டேப்லெட் வாங்க வந்தேன். இங்கே வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது, நம்ம கவர்மெண்ட்லேருந்து இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நம்மளுக்கு இந்த டேப்லெட் இவ்வளோ கம்மியாக இருக்குன்றத எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன்.
பெனிஃபிட்னா பார்த்தீங்கன்னா இப்போ ரெகுலராக medicine எடுக்கிறாங்க, மந்த்லி மந்த்லி டேப்லெட் சாப்பிட்றாங்க, சுகருக்காக இருக்கட்டும் ஹார்ட்டுக்காக இருக்கட்டும் ஏதோ ஒரு எதுக்காகவோ மந்த்லி மந்த்லி எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் டேப்லெட் மந்த்லி எடுக்கிறாங்கன்னா நம்ம கிட்ட வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சிலே அது கிடைச்சிரும் டேப்லெட்டு. கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி சேவிங்ஸ் ஆகுது. இது வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டாக பார்க்கலாம்.
வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட medical ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த medical ஷாப்பில் தேர்ட்டி டு நைன்டி பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் தராங்க. எல்லா மெடிசனும் இங்கேயே கிடைக்குது. இந்த இந்த ஷாப்பில் வந்து உங்களுக்கு வந்து நைன்டி பர்சன்ட் வரையும் டிஸ்கவுண்ட் வருது. இப்போ நீங்கள் நூறுரூவா கொடுத்து ஒரு பொருள் வாங்குறீங்கன்னா அது பத்து ரூபாய்க்கே உங்களுக்கு கிடைக்குது. அதனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அதே மாதிரி இந்த medical shop உங்கள் ஏரியாலையும் இருக்குது. அந்த அங்கே அங்கே போயிட்டு கண்டிப்பாக வந்து ஒரு வாட்டி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டோடு தான், அதனால் எந்த வித ட்ராபேக்கு கிடையாது. அதனால் வந்து கண்டிப்பாக இது இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் தான். நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் பிரதர், உங்கள் பேர் பிரதர்?
ஆ சொல்லுங்க.
Sukumar brother. Okay brother, எனக்கு என்னென்னா இப்போ நீங்கள் டீட்டெயிலாம் சொல்லணும். நீங்கள் என்னென்ன medicine இருக்குது, இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஆ ஓகே. ம் ஓகே.
இப்போ நம்ம ஜென்ரலாக வந்து பிபி சுகர் டேப்லெட்
ஆமாம், பிபி சுகர் டேப்லெட்லாம் இருக்குது. இது பாருங்கள், பிபி டேப்லெட்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பிபி.
ம் ஓகே.
இது வந்து ஆம்லாங் டூ பாயிண்ட் ஃபைவ் அந்த மாதிரி வரும்.
அம்லாங். ஓகே, அம்லாங் வந்து ரெகுலராக எடுக்கிறது.
ஆமாம், ஆம்லோடிபின் medicine நேம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லோடிபின் வரும் டூ பாயிண்ட் ஃபைவ்.
ஆமாம் ஆமாம். ஆ ஓகே
இந்த டேப்லெட் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி வெறும் நாலு ரூபா தான், பதினஞ்சு மாத்திரை.
ஓகே. ஓ, பதினஞ்சு மாத்திரை நாலு ரூபா.
ஆமாம்,
ஓகே. ஆ, இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோ பிரதர்?
இப்போ நீங்கள் வெளியே இதுவே வாங்குனீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி டு ஃபிஃப்டி அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட் ப்ரைஸ் வரும்.
இப்போ வந்து இந்த டேப்லெட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா அம்லாங் இது ரெகுலராக வந்து எல்லாருக்கும் வந்து பிபிக்கு கொடுக்குறது. எங்கள் அம்மாவும் கூட இதை எடுக்கிறாங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு ரூபா. ஆனால் இங்கே கொடுக்குறது நாலு ரூபா ஒரு டேப்லெட்டுக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வருது. இது வந்து பிபிக்கு.
ம் சுகர், இப்போ சுகர் நார்மலாக இந்த கிளிம்ப் எம் டூ கிளிம்ப் எம் டூ இது இப்போ நீங்கள் வெளியவே இதே டேப்லெட்டே வாங்கினீங்கன்னா கூட இந்த எம்ஆர்பி தான் தருவாங்க, one ninety two point seven nine one ninety two rupees.
பிரதர், அதே மாதிரி சுகருக்கு.
ஆனால் நம்ம கிட்ட இது வெறும் பத்தொம்பது ரூபா தான் இந்த ஐடியே. ஆக்சுவலாக இது வந்து நைன்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும் இந்த ஒரு டேப்லெட் மட்டும்.
Okay.
Sugar tablet, basic tablet.
இது என்ன மெட்டாஃபோன்?
Ah metformin and glimepiride ரெண்டு ரெண்டு மருந்து சேர்ந்த மாதிரி வரும்.
என்ன?
கிளிம்ப் எம் டூ medicine.
ஓகே.
இது வந்து சுகரோட டேப்லெட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து ஒன் நைன்டி டூ. இது பாருங்க, ஒன் நைன்டி டூ இருக்குங்களா? இது எவ்வளோ தரீங்க?
நைன்டீன் ருபீஸ், பத்தொம்பது ரூபா.
பத்தொம்பது ரூபா தராங்க. ஐ மீன் அதாவது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா இருக்குது. இது வந்து பத்தொம்பது ரூபா கொடுக்குறாங்க, நைன்ட்டி பர்சன்ட். அப்போ வந்து உங்களுக்கே பார்த்துக்கோங்க, உங்களுக்கு வந்து எவ்வளோ டிஸ்கவுண்ட் கிடைக்குது.
நார்மலாக சுகருக்கு வந்து இந்த மெட்ஃபார்மின் ஃபைவ் ஹண்ட்ரட்லாம் வரும் பார்த்தீங்களா, அதான் இந்த டேப்லெட் வந்து ஆறு ரூபா தான், ஆறு ரூபா அறுபது காசு.
ஓகே ஓகே. இது வந்து சுகர்.
ஆமாம், சுகருக்கு இதே வெளியே வாங்கினீங்கன்னா முப்பது ரூபா அந்த மாதிரி வரும்.
ஓகே ஓகே. இந்த டேப்லெட்டும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இங்கே வந்து இந்த medicine தான் இருக்கும்லாம் கிடையாது, எல்லா மெடிசனும் இருக்குது. ஐ மீன் இது கிடைக்கும் அது கிடைக்காதெல்லாம் கிடையாது. இது வந்து எல்லா மெடிசனும் இங்கே கிடைக்கும். பிரதர், அதே மாதிரி இங்கே நம்ம பிபி சுகர் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் என்னென்னலாம் இருக்குன்றதை பற்றி நம்ம
பிபி சுகர் மட்டும் இல்லை, இப்போ கொலஸ்ட்ரால் ஹார்ட் சம்மந்தமான டேப்லெட்டு, கொலஸ்ட்ரால் அட்டர்வாஸ்டின் இருக்கும்.
ஓகே.
இது வந்து கொலஸ்ட்ரால் யூஸ் பண்ணுவாங்க, அட்டர்வாஸ்டின் சொல்லுவாங்க இந்த மருந்து.
ம்
இது வந்து ஆக்சுவலாக எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் எட்டு ரூபா எண்பது காசு தான்.
இது வந்து ஹார்ட் டேப்லெட்.
ஆமாம், கொலஸ்ட்ராலுக்கு யூஸ் பண்ணுவாங்க ஹார்ட் பேஷண்ட்.
ஓகே. இது வந்து ஹார்ட் பேஷண்ட் யூஸ் பண்ணுற டேப்லெட்டு.
ஆமாம், கொலஸ்ட்ரால் டேப்லெட்.
இது வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோ பிரதர்?
ஒரிஜினல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் இருக்கும்.
ஓகே, எயிட்டி ருபீஸ் வருது. இப்போ நீங்கள் எவ்வளோ தரீங்க அது?
ஆமாம், இது வந்து வெறும் eight rupees.
Eight rupees. I mean ninety percent உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குது.
ah
என்னென்ன இருக்குது ரெகுலர் யூஸ் பண்ணுறது?
ஓகே. இப்போ ரெகுலராக பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அஸ்தாலின் இன்ஹேலர் யூஸ் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
medicine நேம் சால்புட்டமால்னு வரும்.
ஓகே
இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வாங்கினீங்கன்னா அந்த அஸ்தாலின் இன்ஹேலர் வந்து ஒன் செவன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
சரி.
நம்ம கிட்ட வந்து வெறும் ஃபிஃப்டி ருபீஸ் தான் வருது.
ஓகே ஓகே ஓகே. இது ரெகுலராக வந்து இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கும் யூஸ் பண்ணுறது.
ஆமாம், மோஸ்ட்லி ஆமாம். இது இதுலேயே போட்டுருக்கோம் டூ ஹண்ட்ரட் மீட்டர் டோஸ்.
ஓ ஓகே, இரநூறு வாட்டி யூஸ் பண்ணலாம்.
ஆமாம், இரநூறு மீட்டர் டோஸ்
ஓகே, இது நீங்கள் வெளில வாங்கினீங்கன்னா ஒரு ஒன் செவன்ட்டி வருதுன்னா இது வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் வரும்.
ஒன் செவன்ட்டி அந்த மாதிரி வரும். ஃபிஃப்டி ருபீஸ் தான் நம்ம கிட்ட.
ஓ, சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்.
ஆமாம்,
ஓகே பிரதர், வேறு என்ன இருக்குது?
அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட பிபி செக் பண்ணுற மிஷினும் இருக்குது.
ஓ okay okay
Blood pressure blood pressure monitor.
okay okay
இது வந்து நீங்கள் பேட்டரியிலும் யூஸ் பண்ணிக்கலாம், நார்மலாக அப்படியே டிசிலையும் யூஸ் பண்ணிக்கலாம்.
okay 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 B P machine.
thousand rupees வரும் இது. ஆமாம், த்ரீ இயர்ஸ் வாரண்டியும் வரும் உங்களுக்கு.
ஓ, மூணு வருஷம் வாரண்டி.
ஆமாம் ஆமாம்
இது தௌசண்ட் ருபீஸ் தான் வரும். ஓகே, டெம்பரேச்சர் செக் பண்ணுவாங்கல்ல, அது
ஆமாம், டெம்பரேச்சர் இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் டெம்பரேச்சர்.
ஓ நூறுரூவா தான் இது.
ஆமாம்,
இது எல்லாருமே செக் பண்ணிக்கலாம்.
ஆ டிஜிட்டல் தான், டிஜிட்டல் தெர்மோமீட்டர் தான், எல்லாருமே செக் பண்ணலாம்.
ஆ, இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ் ஆகும். ஏன் ஏன்ட்டு பார்த்தீங்கன்னா வர மழை காலம் வச்சிங்களா, இதில் வந்து உங்களோட டெ பா பாடியோட டெம்பரேச்சர் லெவல் எவ்வளோ இருக்குன்ட்டு செக் பண்ணுறதுக்காக. இது எவ்வளோ மேக்ஸிமம் வந்து எவ்வளோ இருக்கும்?
டூ ஹண்ட்ரட் டெம்பரேச்சர் சொல்கிறீங்களா?
ஆ,
நார்மல் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நைன்டி எயிட் பாயிண்ட் சிக்ஸ் சொல்லுவாங்க ஸ்டார்டிங்.
ninety eight point six normal.
அதுதான் நம்ம ஆ Normal.
Okay.
இந்த நைன்டி நைன் அந்த மாதிரி வரும்போது ஃபீவர் ஸ்டார்ட் ஆகுது அந்த.
ம் okay, starting level fever.
ஆமாம், Ninety nine.
Okay
நைன்டி நைன் மேலே ninety nine by two hundred hundred and ஒன்லாம் fever அதிகமாக இருக்குது அந்த மாதிரி டெம்பரேச்சர்.
ம் ம் நீங்கள் வந்து நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபைவ்ன்றது வந்து நார்மல் டெம்பரேச்சர். அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா நீங்கள் இது பண்ணுங்க. இப்போ நார்மலாக இதை நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், கம்பல்சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து ஃபீவர் இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணுறது. அதனால் இது ஒரு யூஸ்ஃபுல்லான திங்கு. நூறுரூவா தான் இது.
காஸ்ட்லியான டேப்லெட்லாம் பார்க்கலாம்.
Okay
இது சிட்டி கோல்டுன்னு வரும் medicine நேமு. வெளியே ஸ்டோர் சிட்னு வரும் brand name store சிட்னு வரும்.
okay okay okay
அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிப் வந்து எழுநூற்றி எண்பது ரூபா வரும்.
ஓகே
நம்மக்கிட்ட வந்து இந்த டேப்லெட் வந்து டூ டுவெண்ட்டி அந்த மாதிரி தான் வரும். Two twenty.
okay okay இது வந்து டூ டுவெண்ட்டி இங்கே ப்ரைஸு. ஆனால் நீங்கள் வெளில வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பார்த்துக்கோங்க, டூ டுவெண்ட்டி போட்டிருக்கீங்களா, வெளில வாங்கினா எழுநூற்றி சில்லற வருது.
அது வந்து எதுக்கான டேப்லெட்னா இந்த அல்சைமரு, பார்க்கின்சன் டிசீஸ் அந்த மாதிரி டிசீஸ்க்கு யூஸ் பண்ணுற டேப்லெட்டு, காஸ்ட்லியான tablet வெளியே.
ம் okay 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 okay
அது வந்து நம்மக்கிட்ட வெறும் டூ டுவெண்ட்டி தான்.
okay next brother.
Next வந்து இந்த தலை சுத்தலுக்கு அந்த மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. பீட்டா இஸ்டைன்னு வரும் medicine name.
Okay, vertigo vertigo
ஆ vertigo வெளியே வந்து வெர்டின்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து உங்களுக்கு ஒன் நைன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும் ஒரு ஸ்ட்ரிப்பு.
ஓகே ஓகே.
நம்மக்கிட்ட வந்து வெறும் பத்தொம்பது ரூபா.
இது வந்து eight M G, eight to sixteen M G வரும் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் எயிட் பத்தொம்பது ரூபா.
இது எயிட் எம்ஜி. இது எவ்வளோ இங்கே நம்மக்கிட்ட? பத்தொம்பது ரூபா. இங்கே வந்து இந்த டேப்லெட் வந்து பத்தொம்பது ரூபா. நீங்கள் வெளில வாங்கினீங்கன்னா ஒன் நைன்ட்டி கிட்ட வரும், one eighty to one ninety வரும். ஆக்சுவலாக இது வந்து தலை சுத்தலில் இருக்கவங்க வந்து போடுறது. இதில் எயிட் எம்ஜி சிக்ஸ்டீன் எம்ஜின்னு ரெண்டு வரும் கரெக்டுங்களா?
ஆமாம். நெக்ஸ்ட் இந்த நிக்கோரெண்டில்னு வரும். நிக்கோரெண்டில் செஸ்ட் பெயினுக்காக கொடுப்பாங்க டாக்டர்ஸுக்கு.
ஓகே ஓகே ஓகே
வெளியே நிக்கோரெண்டில் medicine நேம் நிக்கோரெண்டில்.
ம்
வெளியே வந்து நிக்கோரன் அந்த மாதிரி வரும். Nicoran five M G ten M G அந்த மாதிரி வரும்.
okay ம் ம்
இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி த்ரீ தான் நம்மகிட்ட,
ஓகே. அறுபத்தி மூணு ரூபா.
அறுபத்தி மூணு ரூபா.
ம்
வெளியே பார்த்தீங்கன்னா இது இதுவே பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கிடைக்கும்.
ஓகே ஓகே
ஆமாம், வெறும் சிக்ஸ்டி த்ரீ தான் நம்மகிட்ட இது.
ஓகே. இதில் போட்டிருக்கு பாருங்க எம்ஆர்பி முந்நூற்றி முப்பது ரூபா போட்டிருக்கு.
ஆமாம்,
முந்நூற்றி முப்பது ரூபா. ஆக்சுவலாக இங்கே வந்து சிக்ஸ்டி த்ரீ. அப்போ நீங்கள் இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். எல்லாமே வந்து எல்லாமே கிடைக்குது இங்கே. இதான் வந்து
அது மட்டும் இல்லை, இந்த ஸ்கின்னுக்காக யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு கீட்டோ சோப்பு, நார்மலாக கீட்டோ சோப்புன்னு எழுதி எழுதி தருவாங்க.
ஓகே okay.
Keto கொனசல் medicine name.
ஓ, ஸ்கின் டிசீஸ் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுற சோப்பு இது.
ஆமாம் ஆமாம். இது வந்து டூ ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும் வெளியே.
Okay ஓகே.
நம்ம கிட்ட ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது.
ஓ, ஃபிஃப்டி ருபீஸ் தான் இது.
ஆமாம், ஸ்கின் டிசீஸ்க்கு.
ஓகே ஓகே. இது ஸ்கின் டிசீஸ் இருக்கவங்க போடுறது. ஓகே.
நெக்ஸ்ட்டு இந்த தீ காயங்களுக்கு, தீக்காயில் வெறும் காயம், இந்த இப்போ நாள் பட்டு அடிப்பட்ட புண்ணு, சுகர் இருக்கிறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமாக காயம் ஆறாது.
ஆ, தீக்காயம். Okay ஓகே ஓகே okay. ம் ஓகே
அவங்களுக்குலாம் வந்து டீ பேக்ட்னு ஒரு ஆயின்மெண்ட் எழுதி தருவாங்க.
okay. Tea bag.
ஆமாம், முப்பிரோசின்னு வரும் medicine Name.
Okay. ம்
இது வந்து வெளியே வந்து நூற்றி பதிமூணு ரூபா நூற்றி இருபது ரூபா வரும்.
ம் Okay okay okay.
நம்மக்கிட்ட இது வந்து fifty rupees.
அடுத்து brother.
Next இந்த நமைச்சல் அந்த மாதிரி ப்ராப்ளத்துக்கு Skin இஷ்யூக்கு.
Okay okay okay. Skin issue. Okay
ஆமாம், இது வந்து கேண்டிட் பி அந்த மாதிரி வரும் name வந்து கேண்டிட் பி.
okay
medicine நேம் வந்து குளோட்ரிமோசோல் பிக்ளோமெத்தசோல்னு வரும்.
okay.
இது வந்து நூற்றி பத்து ரூபா நூற்றி இருபது ரூபா வரும் வெளியே.
வெளியே. ம்
நம்ம கிட்ட வந்து இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா பதிமூணு ரூபா தான் வரும்.
ஓகே.
பதிமூணு.
பதிமூணு ரூபா.
ஆமாம்
இது நீங்கள் வெளில வாங்கினா நூற்றி முப்பது ரூபா வரும்.
ஆமாம்.
ஓகே.
நெக்ஸ்ட் இந்த மீன் என்ன சொல்லுவாங்கல்ல, காட் லிவர் ஆயில்.
ஆமாம் ஆமாம், கார்லியோட மீன் எண்ணெய் இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறது, ரெகுலராக யூஸ் பண்ணுறது.
ஆ ரெகுலராக சில பேர் எடுத்துகிட்டு இருப்பாங்க.
ம் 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 ம்
அந்த ஃபிஷ் ஆயில் நம்மளுக்கு தேவைப்படுது அந்த மாதிரி இருக்கும்போது ரெகுலராக எடுத்துகிட்டு இருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா கிடைக்கும் வெளியே ரேட்டு.
ஓகே. ம் One fifty five தான்.
நம்ம கிட்ட வந்து one fifty. ஆமாம்,
ஓகே. எத்தனை கேப்சூல் இருக்கும் அதில்?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கேப்சூல்ஸ் வரும்.
நூறு கேப்சூல் இருக்கும்.
ஆமாம், நூறு வரும்.
ஓகே
நெக்ஸ்ட் இந்த ஹேர் ஃபாலுக்கு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறது மின்டாப்னு.
ஓகே, ஏர் ஃபாலோடது.
ஆமாம், மின்டாப்னு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க.
ம் ஓகே.
வெளியே அந்த நேமில் வரும் மின்டாப்னு.
ம்
medicine நேம் பார்த்தீங்கன்னா இந்த மினாக்சிடில் ஃபைவ் பர்சன்ட் மினாக்சிடில் வரும்.
ஓகே.
வெளியே பார்த்தீங்கன்னா இது வந்து எயிட் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரட் அதுக்கு மேலே தான் இருக்கும் ரேட்டு.
எட்நூறுவாலேருந்து தொள்ளாயிரம் ரூபா கிட்ட வரும்.
ஆமாம், நம்ம கிட்ட வந்து இது வந்து எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டிக்கு வரும், இரநூத்தி முப்பது ரூபா.
ஓகே. இரநூத்தி முப்பது ரூபா. எட்நூறுவான்றது உங்களுக்கு வந்து two five fifty to six hundred கிட்ட சேவ் ஆகுது இங்கே வாங்கினாங்கன்னா.
ஆமாம், ஹேர் ஃபால்
இது ஹேர் ஃபால் டிசீஸ் இருக்கவங்களுக்கு டாக்டர் ரெக்கமெண்ட் பண்ணுறது.
சன் லோஷனு வெயிலில் போகிறவங்க சன் ஸ்கின்னை நல்லா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுறது சன்ஸ்க்ரீன் லோஷனு.
ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே வந்து ஒரு four hundred five hundred eight hundred ரேஞ்செல்லாம் கூட இருக்குது, thousand above கூட இருக்குது.
okay okay okay
நம்மக்கிட்ட வந்து வெறும் ஒன் சிக்ஸ்டி செவன் அந்த மாதிரி தான் வரும்.
okay one sixty seven நூற்றி அறுபது ரூபா கிட்ட வருது சன்ஸ்கிரீன்.
ஆமாம்
இது எப்போனா நீங்கள் வெளியில் நார்மலாக வெளியில் வெயிலில் போகிறீங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் ஸ்கின்ல எந்த டிசீஸும் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்காக இது.
ஆமாம், வெயிலேருந்து ப்ரொடெக்ஷன் பண்ணதுக்காக யூஸ் பண்ணுறது.
ஓகே. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் ஆ ஆமாம், ஃபர்ஸ்ட் எய்டுக்காக இந்த டக்குன்னு கட் பண்ணி இந்த ஃபர்ஸ்ட் எய்டுக்காக பேண்டேட் ஓட்டுவாங்க.
நம்மகிட்ட பேண்டைடு அந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்குல்ல? ஓகே ஓகே. ஃபர்ஸ்ட் எய்ட் போடுற பேண்டைடு. ஓகே.
அதில் வந்து இப்போ வந்து த்ரீ ருபீஸ் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம்.
ஆனால் நம்மகிட்ட வெறும் ஒன் ருபீஸ் தான்.
இப்போ நம்ம பேண்டேட்லாம் வாங்குறீங்களே, வெளில வாங்கினா வாஷ் ப்ரூஃப் பேண்டேட் வந்து மூணு ரூபா கிட்ட வரும்.
ம் ஆமாம்,
இது இங்கே வந்து ஒரு ரூபா தான். உங்களுக்கு ரெண்டு ரூபா சேவ் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம அந்த நீ கேப் பேண்டு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நீ கேப்பு இந்த hand.
ஆ இருக்குது காட்டுறேன். நீ கேப்பு. ஆ நீ கேப் பார்த்தீங்கன்னா சைஸ் சைஸ் வைஸ் வரும் நம்மளுக்கு.
Ah okay okay okay
ஸ்மால்லேருந்து எக்ஸ்எல் வரைக்கும் எல்லா சைஸுமே கிடைக்கும்.
okay okay
இது வந்து வெளியே பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி டூ எயிட்டி அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேஞ்ச் மாறினே இருக்கும் ரேட் வந்து.
okay okay
நம்மகிட்ட வந்து வெறும் ஒன் டுவெண்ட்டி தான் வரும் பேர்.
நூற்றி இருபது ரூபா ஒரு செட்டு.
ஆமாம், பேர் ஒரு செட்டு
ஓகே. வெளியில் வாங்கினா ஒரு இரநூத்தி ஐம்பது ரூபா கிட்ட வரும்.
இரநூத்தம்பது ரூபாய்க்கு மேலே தான் வரும் ரேட்டு.
ஓகே, ஒரு மூணு முந்நூறுரூவா கிட்ட வருதுன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன் டுவெண்ட்டி தான் உங்களுக்கு.
ஆமாம், ஒன் டுவெண்ட்டி. ஆமாம்.
Okay brother, next brother.
Next வந்து இந்த சுகருக்கான இன்ஜெக்ஷன் Insulin.
Okay okay. இதில் இன்சுலின் சொல்லுவாங்க இதை, ரைட்டுங்களா பிரதர்?
ஆமாம், நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் மேலே சுகர் பேஷண்ட் தான் இருக்காங்க.
ஆமாம்.
அவங்களாம் வந்து இப்போ ரெகுலராக அந்த இன்ஜெக்ஷன் எடுத்து தான் ஆகணுன்ற இதுவில் இருக்காங்க.
Okay okay. Insulin.
அவங்களாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தது.
Okay.
லேண்டஸ்னு வரும் வெளியே இங்கே. ஆமாம், லேண்டஸ்னு வரும்.
Lantus brand. Okay
injection name வந்து கிளார்கைன், இன்சுலின் கிளார்கைன் வரும்.
okay okay.
Insulin அது வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ் அந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
ஓகே ஓகே
நம்மக்கிட்ட வந்து ஒன் செவன்ட்டி.
ஒன் செவன்ட்டி தான் வருது.
ஆமாம், ஒரு டேப்லெட்.
ஃபைவ் ஃபிஃப்டினா உங்களுக்கு த்ரீ ஃபிஃப்டி கிட்ட சேவ் ஆகுது.
ஆமாம்.
இது ஒரு பாக்ஸா?
ஆ, பாக்ஸ் வந்து ஃபைவ் பீஸ் வரும். ஒரு Piece வந்து one seventy.
Five piece. Okay, one piece வந்து ஒன் செவன்ட்டி.
ஆமாம்.
ஓகே.
அதே சுகர் இன்சுலின்னு இது வந்து வயல் டைப் வரும்.
ம்
இப்போ நான் காமிச்சது வந்து கார்ட்ரேஜ் பென்னில் யூஸ் பண்ணுறது. இது cartridge type Pen டைப்பில் யூஸ் பண்ணுறது.
okay, pen type.
இது வந்து வயல் இன்ஜெக்ஷனில் எடுத்து போடுற மாதிரி இருக்கும்.
Okay, injection பண்ணுற மாதிரி.
ஆமாம், ஹியூமன் மிக்சடு ஃபார்ட்டி ஃபிஃப்டி அந்த மாதிரி வரும்.
ம்
ஹியூமன் மிக்சர் ஃபார்ட்டி ஃபிஃப்டினா இப்போ வந்து இது ஃபார்ட்டி.
ம்
இந்த ஃபார்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நைன்டி ருபீஸ்.
தொண்ணூறுரூவா. ம்
ஆமாம், இது வெளியே வந்து ஹியூமன் மிக்சர் வாங்கினீங்கன்னா டூ ஃபிஃப்டி டூ ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சில்.
இரநூத்தம்பது ரூபா கிட்ட வரும்.
ஆமாம், இது வெறும் நைன்டி ருபீஸ் தான் நம்மகிட்ட.
ஓகே okay okay okay
அதுலேயே ஃபிஃப்டியும் இருக்குது.
ஓகே. இது வந்து அதுக்கு அடுத்தது ஃபிஃப்டி.
ஆமாம், ஃபிஃப்டி இருக்குது. அதுலேயே என்ல இருக்குது, ஆர் இருக்குது, எல்லாமே நம்மகிட்ட வந்து
ஓகே, அதாவது எல்லாமே இருக்குன்ற சொல்ல வராருங்க. நம்ம இன்சுலின்லேருந்து எல்லாமே இருக்கு நம்ம இந்த இடத்துல.
ஆமாம் ஆமாம்
வயிற்று வலிக்கெல்லாம் வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அல்சர் ப்ராப்ளம் இருக்கு.
ஆமாம்.
அவங்க வந்து இந்த பார்த்தீங்கன்னா அந்த ஆமாம் அல்சர் டேப்லெட் அதே மாதிரி ஒரு
இந்த பேண்டி அந்த மாதிரி எடுப்பாங்க. பேண்டி ஒரு டேப்லெட்டு பதினாலு ரூபா வரும் வெளியே.
ஓகே.
நம்மக்கிட்ட அதே பேண்டி டைஜஷன் ப்ராப்ளம், அல்சர் ப்ராப்ளம் அந்த மாதிரி இருக்குல்ல, இது வந்து பேண்டின்னு வரும் வெளியே.
ம் ம் okay
நம்மகிட்ட பேண்டோ டிஎஸ்ஆர்னு வரும். நேம் medicine வந்து பேண்டோப்ரோசல் கேஸ்ட்ரோ ரெசிஸ்டன்ட் டாம்பரேடன் சேர்ந்த மாதிரி வரும்.
okay
இது வந்து ஒரு டேப்லெட்டு பதினாலு ரூபா வரும் வெளியே.
ஓகே
நம்மகிட்ட வந்து ஒரு அட்டையே வந்து பத்து டேப்லெட் வந்து இருபத்தொம்போது ரூபா தான்.
ஓகே ஓகே. ஒரு டேப்லெட் ரெண்டு ரூபா வருது. ரெண்டு ரூபா ரெண்டு ஐம்பது வருது.
ஆமாம், மூணு ரூபா வச்சுங்க ஒரு டேப்லெட்.
ஓகே, மூணு ரூபா வருது வச்சுங்க.
ஆமாம்,
ஆனால் நீங்கள் வெளில வாங்கினீங்கன்னா பதினாலு ரூபா வரும் சொல்லுவாங்க.
ஒரு டேப்லெட் பதினாலு ரூபா வரும். ஆமாம்
அப்போனா பார்த்துங்க, உங்களுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட டிஸ்கவுண்ட் கிடைக்குது இதில்.
ஆமாம்
அது இந்த டானிக்லாம் கூட இருக்குமா அது?
ஆமாம். இப்போ அதே மாதிரி அல்சர் ப்ராப்ளம், இந்த இன்டைஜஷன், ஜெலுசில் ஜெலுசில்னு வரும் வெளியே.
ம் ஜெலுசில் கரெக்டுங்களா? ஆ, ஜெலுசில். ஆமாம், இது இது எவ்வளோ பிரதர்?
அது வந்து ஒன் ஃபிஃப்டி வரும்ல வெளியே.
ஆமாம்,
நம்ம கிட்ட வந்து ஃபார்ட்டி ஃபோர் தான்.
இந்த ஜெலுசில் வந்து ரெகுலராக பார்த்தீங்கன்னா வயசானவங்க யூஸ் பண்ணுறது. இது ரெகுலராக நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து நாற்பது ரூபா தான். நீங்கள் வெளில வாங்கினீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி கிட்ட வரும்.
நெக்ஸ்ட் இந்த பாடி பெயினுக்காக,
ம் பாடி பெயின் ஜெல்லு.
பாடி பெயின். ஆமாம், வாம்னி ஜெல்லு, வாலினி ஜெல்லு, மூவு அந்த மாதிரிலாம் வரும் பாருங்க.
ஆமாம், பாலினி ஜெல். ஆமாம், கரெக்ட். ஓகே,
அந்த மாதிரி ஜெல்லு வந்து நீங்கள் வெளியே வாங்கினீங்கன்னா எவ்வளோ வரும்? நீங்களே ஒரு ஒன் டுவெண்ட்டி அந்த மாதிரி வாங்குவீங்களா?
ஆமாம்,
நம்ம கிட்ட வந்து வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ருபீஸ், இருபத்தி நாலு ரூபா.
இருபத்தி நாலு ரூபா அந்த ஜெல்லு. கம்பல்சரி யூஸ்ஃபுல் தான் உங்களுக்கு.
அதுலேயே ஸ்ப்ரேவா வந்தால் ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ். இப்போ வெளியே வாங்கினா ஒரு ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டென் வருதுன்னா நம்ம கிட்ட ஃபிஃப்டி ஃபைவ் தான் அந்த spray,
ஓகே, இது வந்து ஸ்ப்ரே டைப்பு. இப்போ நம்ம வந்து ஸ்போர்ட்ஸ் மேன்லாம் வச்சுருப்பாங்க பேக்கில் எப்பவுமே இது இருக்கும். இது எவ்வளோ brother?
fifty five rupees.
ஐம்பது ரூபா தான் இது. நீங்கள் அப்புறம் பார்த்துங்க எவ்வளோ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்குதுன்ட்டு.
நெக்ஸ்ட் இருமலுக்கான சிரப்பு, இருமலுக்கான சிரப்பு எல்லாமே இருக்குது.
ஓகே,
இல்லை ட்ரை ட்ரை காஃப் அந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒன் டுவெண்ட்டி ஒன் ஃபார்ட்டி வருதுன்னா நம்ம கிட்ட ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் ஃபிஃப்டி ருபீஸ் அந்த மாதிரி ரேஞ்சில் தான் கிடைக்கும்.
ஆ ம் இப்போ பாதிக்கு ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் கிட்ட டிஸ்கவுண்ட் கிடைக்குது உங்களுக்கு.
ஆமாம்,
Okay okay okay
வரும் Augmentin six twenty five. இது வந்து வெளியே பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் அபோவ் தான் இருக்கும் ஒரு ஸ்ட்ரிப்பு.
okay okay
நம்ம கிட்ட வந்து fifty six rupees.
okay. இது வந்து என்னது?
ஆன்டிபயோட்டிக் சளி, இந்த மார்ச் சளிக்கு, ஃபீவருக்கு, இதுக்கெல்லாம் போனீங்கன்னா அக்மாண்டின் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்னு எழுதி தருவாங்க டாக்டர்ஸு.
Antibiotic. Okay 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 okay
அது வந்து நம்ம கிட்ட வந்து வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ் தான்.
okay.
ஒரு ஸ்ட்ரிப்பு வந்து பத்து ரூபா தான் வரும்.
Pain killer இது ரெகுலராக வந்து நார்மலாக நீங்கள் எங்கே போனாலும் ஒரு பெயின் கில்லர் கொடுத்துருவாங்க.
ஆமாம்,
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெயின் கில்லர் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? இது வந்து எவ்வளோ சொன்னீங்க?
இது பத்து ரூபா.
பத்து ரூபா.
அசிக்ளோஃபெனாக்கு இப்போ வித் பேராசிட்டமால் காம்பினேஷனு.
Okay
இதுவும் வெளியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெளியே செவன்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி வரும் ஸ்ட்ரிப்பு.
okay ஓகே டென் ருபீஸ் தான் உங்களுக்கு.
இது வந்து பத்து ரூபா தான் நம்ம கிட்ட கிடைக்கும்.
இங்கே எல்லா மெடிசனும் இருக்குது. உங்கள் ஏரியாவில் எங்கே வந்து நீங்கள் வந்து கவர்மெண்ட்டோட அந்த medical shop இருக்குன்னு பாருங்கள். இது அடுத்து என்ன டேப்லெட் சொன்னீங்க?
சத்து டேப்லெட், இந்த மல்டி விட்டமின் சொன்னல, இப்போ வெளியே வந்து ரீவைட்டல்னு கிடைக்கும் இது.
ஓகே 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 ரிவைட்டல். ஆ
ஆமாம், நம்ம கிட்ட ரெஜுவிட்டல்னு வரும். இது வந்து வெளியே பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரிப்பு.
ஓகே.
நம்ம வந்து வெறும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தரோம் இந்த டேப்லெட்டு.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு. ஆனால் இது நீங்கள் வெளியில் வாங்கினீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வருது.
ஆமாம்
ஓகேங்களா பிரதர்? இது இப்போ நீங்கள் வந்து இந்த டேப்லெட்லாம் கொடுக்குறீங்களா? நீங்கள் டேப்லெட் வந்து எப்படி வந்து கொடுக்குறீங்க?
ஆமாம்
இப்போ நம்ம நார்மலாக ஒரு பேப்பரில் இந்த மாதிரி இந்த டேப்லெட் எத்தனை எழுதி எத்தனை தான் கொடுக்குறீங்களா, இல்லை வந்து நீங்கள் வந்து டா டாக்டரோட டிஸ்கிரிப்ஷன் வச்சு அப்படி தான் கொடுக்குறீங்களா?
ஆ ஆ இல்லை, டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் வருதுன்னா அதில் வந்து டாக்டர் வந்து சில பிராண்ட்ஸ் நேம் எழுதுவாங்க.
ஓகே ஓகே.
இப்போ அட்டர்வாஸ்டின்னா அவங்க வந்து லிப்வாஸ் அந்த மாதிரி அவங்க ஒரு பிராண்ட் நேம் எழுதுவாங்க.
ம் ம்
நம்ம அந்த பிராண்ட் நேம் மட்டும் பார்த்து அதுக்கு அதுக்கு தகுந்த medicine, எந்த medicine அதுக்கு கரெக்டாக இருக்கும் அந்த medicine கொடுக்குறோம் நம்ம.
ம் ஓகே. ம் சரி பிரதர், நான் இன்னொன்று கேட்டேன், அதுக்கு இல்லை.
ம் ம்
நீங்கள் வந்து அதே நான் என்ன கேட்டேன்னா, இப்போ டாக் டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இல்லாமல் நீங்கள் கொடுப்பீங்களா, இல்லை இது எப்படி அப்படின்னு வச்சு தான் கொடுக்குறீங்க?
ம் இல்லை, மோஸ்ட்லி டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான். ஆமாம்.
ஏன்னா நான் கேள்விப்பட்டது என்னென்னா, ஃபஸ்ட் டைம் நீங்கள் வந்து இப்போ நான் வாங்கும்போது என்ன கேட்டாங்கன்னா, யார் டாக்டர் பார்க்கறது, அப்புறம் வந்து யார் பார்க்கறது, அது மாதிரி அவங்களோட ஃபோன் நம்பரு, இல்லை என்னோட ஃபோன் நம்பர் போட்டு ரெஜிஸ்டர் பண்ணாங்க ஃபஸ்ட் டைம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்
அதுக்கப்புறம் தான் டேப்லெட் கொடுத்தாங்க.
ஆமாம். ஏன்னா டாக்டரோட ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் தான் நம்ம கொடுக்கணும்.
ஓகே. இப்போ நம்ம கூட மேடம் வந்திருக்காங்க. மேடம், இப்போ நீங்கள் சொல்லுங்கள்.
இந்த இந்த
என்ன என்ன இப்போ லேடிஸ் சம்மந்தப்பட்டது என்ன இருக்கு?
இந்த நாப்கின் வந்துட்டு எப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஆக்சி பை இதில் வந்துருக்கு. அதாவது எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது.
ம் ஓ, சைடு எஃபெக்ட் எதுவுமே இல்லை.
சைடு எஃபெக்ட் எதுவும் இருக்காது.
நாப்கின் காட்டுங்க.
அதே மாதிரி நிறைய மூவிங்கில் இருக்குது.
ஓகே.
இப்போ நிறைய இடத்துல இங்கே வந்து நிறைய இப்போ சேல் ஆகுது.
ம் ஓகே ஓகே.
நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரீச் ஆகிட்டே இருக்குது.
ஆமாம். ஓகே ஓகே
ஆனால் நிறைய பெனிஃபிட் இருக்குது. எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது லேடிஸ்க்கு.
ஓகே. இந்த நாப்கின் வந்து உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்ட் வராது.
இந்த ஆமாம், ஓகே. அதுவும் இல்லாமல் இந்த டென் பேட் வந்து டென் ருபீஸ்க்கு மட்டும்தான் வருது.
ஓகே ஓகே. பத்து ரூபா தான் இது.
அதனால இங்கே
ஒரு பேட் வந்து ஒரு ரூபா வருது.
ஒரு ரூபா வருது.
ஓகே.
டென் டென் பேட் வந்து இது கால்சியம் டேப்லெட்டுங்க.
ம் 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 நம்மகிட்ட கால்சியம் டேப்லெட்டும் இருக்குது.
அதாவது லேடிஸ்க்கு எல்லாருக்குமே வந்து எல்லாமே இருக்குது. அதாவது போனுக்கு சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து நல்ல ஸ்ட்ரென்த் இதுவாக இருக்குது.
ம் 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 ம்
ரேட் கம்மியாக இருக்குது. ஒரு ஸ்ட்ரிப்பு வந்து வெளியில் வாங்கினா ரேட் அதிகமாக இருக்கும்.
ஓகே.
இங்கே வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்க்கே வந்து ஆ இது வந்து ஷெல் கால்சியம் ஷெல் ரைஸ் வரும்.
நம்மக்கிட்ட என்ன இருக்குன்னு கொஞ்சம் காட்டுறீங்களா? ஆ சொல்லுங்கண்ணா. Shell shell rice shell shell rice five hundred.
shell rice வரும். ஆமாம், அது கால்சியமு வித் டி த்ரீ வரும்.
ஓகே
எல்லாருக்குமே வெளியில வந்து வாங்குனீங்கன்னா கம் கம்பல்சரி அது வந்து ரேட் ஜாஸ்தி, எம்ஆர்பி ரேட்ல தான் வரும்.
oh okay
ஆனால் நம்ம கிட்ட வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ்லேயே அவங்களுக்கு வந்துடுது.
பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா தான் ஒரு ஸ்ட்ரிப்பு.
இதில் பாருங்க எயிட்டி எயிட் போட்டிருக்கு. இது வந்து எயிட்டி எயிட் போட்டிருக்கு, ஆனால் இங்கே பதினஞ்சு ரூபாய் தான்.
இங்கே பதினஞ்சு
இது வந்து மோஸ்ட்லி வந்து எந்த டைம் யூஸ் பண்ணுவாங்க மேடம்?
நைட்டில் போடலாம், நைட்டில் போடலாம்.
நைட்டில் போடும். அப்படி இல்லை, எந்த மாதிரி டைமில் இது கொடுப்பாங்கன்னு கேட்குறேன்.
ஏ போனு போன் ப்ராப்ளம் நார்மலாக இருக்கவங்களாம் சரி, இல்லை இப்போ ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்குலாம் கொஞ்சம் போன் ஸ்ட்ரென்த்லாம் கம்மியாக இருக்கும்.
இப்போ போன் போன் இது நான் நார்மலாக calcium. Okay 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 நார்மலாக
இதெல்லாம் எடுக்கலாம். இதெல்லாம் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இந்த பேக் பெயின்லாம் இல்லாமல் நல்லா இருக்கும்.
ஓகே. லேடிஸ்க்கு கம்பல்சரி வந்து எல்லாமே இருக்குங்க.
ஆ இருக்கு இருக்கு.
ஓகே, thanks. இப்போ நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். மோஸ்ட்லி உங்களுக்கு வந்து ஓரளவு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதான் ரொம்ப thanks. நீங்கள் வந்து எல்லா விஷயமும் வந்து கிளியராக சொன்னீங்க. இப்போ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இது மோஸ்ட்லி ப்ரமோஷனே கிடையாது. நான் வந்து ப்ரமோஷனுக்காக இந்த வீடியோ பண்ணலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து நான் ஒரு டேப்லெட் வாங்க வந்தேன், இங்கே வந்து இவ்வளோ கம்மியாக இருக்குது, நம்ம கவர்மெண்ட்லேருந்து இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது, நம்மளுக்கு இந்த டேப்லெட் இவ்வளோ கம்மியாக இருக்குன்றத எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். அதனால் உங்களுக்கு எல்லா மெடிசனும் இங்கே கிடைக்குது. மோஸ்ட்லி உங்கள் ஏரியாவில் எங்கே வந்து மத்திய அரசோட medical shop இருக்குன்னு கேளுங்க, இல்லை கூகுள்லேயே நீங்கள் போட்டு பாருங்கள். நான் வந்து திருவள்ளூரில் எந்த இடம் இது?
இது Rajajipuram, Tiruvallur N G O colony,
இது Tiruvallur N G O colony, Tiruvallur N G O காலனியில் ராஜாஜிபுரத்தில் இந்த medical shop இருக்குது.
post office, nearby post office.
Nearby post office இந்த medical shop இருக்குது. திருவள்ளூர் நியர்பை இருக்கிறவங்க இங்கே வந்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கூகுளில் போட்டாவே உங்களுக்கு தெரியும், நியர்பை government medical ஷாப்புன்னு போட்டிங்கன்னா தெரியும். ஆனால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ இது, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. இதை வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யூஸ் ஆகும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay, thank you so much.